கல்லூரி மாணவர்கள் மோதலை தடுக்க சிறப்பு குழு அமைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு பரிந்துரைத்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். சென்னை மாநில கல்லூரியின் மாணவர் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களால் தாக்கப்பட்டதில் மரணமடைந்திருந்தார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா மாணவர்கள் மோதலை தடுக்க ஆலோசனைகளை வழங்கும்படி இரு கல்லூரி முதல்வர்களுக்கும் உயர்கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாணவர் அமைப்புகளுக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இதன்படி காவல்துறையினர் தாக்கல் செய்த அறிக்கையில் கடந்த 10 ஆண்டுகளில் 231 மாணவர்கள் தொடர்புடைய குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை உயர்கல்வித்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகளை ஆய்வு செய்த நீதிபதி கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன், முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா உள்ளிட்ட பிரபலங்கள் பச்சையப்பன் கல்லூரியில் படித்துள்ளதாகவும் நோபல் பரிசு வென்ற சர் சி.வி. ராமன் பிரபல நீதிபதிகள் மாநில கல்லூரியிலும் படித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டிய நீதிபதி புகழ்பெற்ற இந்த கல்லூரிகளில் தற்போது மாணவர்கள் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது மிகுந்த வேதனை அளிக்கிறதாக தெரிவித்திருக்கிறார். குற்றவாளிகள் பிறப்பதில்லை என்றும் உருவாக்கப்படுகிறார்கள் என்றும் நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். கல்லூரி மாணவர்கள் மோதலில் ஈடுபடுவதை தடுக்க அறிஞர்கள், கல்வியாளர்கள், மனநல ஆலோசகர்கள், கல்வித்துறை உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் நீதிபதி பரிந்துரைத்திருக்கிறார். 5இல் வளையாதது 50இல் வளையுமா என்ற பழமொழிக்கேற்ப மாணவர்கள் மோதல்களை தடுக்க நீண்டகால தீர்வாக பள்ளிகளில் அடிக்கடி ஆசிரியர் பெற்றோர் கூட்டங்களை நடத்தி மாணவர்களின் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு தீர்வு காண வேண்டும் எனவும் நீதிபதி தனது உத்தரவில் அறிவுறுத்தியிருக்கிறார். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.